Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வெற்றிலை தான் பார்க்க போகிறோம். வெற்றிலையே ரெண்டு கலரில் நான் போட்டிருக்கேன். அதாவது லைட் க்ரீன், டார்க் க்ரீன். இந்த ரொம்ப கருப்பை இந்த வெத்தலையே டார்க்காக இருக்க வெத்தலையே கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கிற லைட் க்ரீனில் இருக்க வெத்தலையே வெள்ளை வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கலர்லேயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வெற்றிலை போட ஃபைவ் எம்எம் தான் எடுத்திருக்கேன். லைட் க்ரீன், டார்க் க்ரீன் எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு டிஸ்கில் ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக பண்ணணுன்னா இன்னும் அரை அடி சேர்த்து கூட ஆறு அடி எடுத்துக்கோங்க. ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். நம்ம இப்போ லைட் க்ரீனில் போடலாம். ஏன்னா டார்க் க்ரீனில் போட்டால் உங்களுக்கு கலர் அவ்வளோவா சரியாக நம்பர்லாம் தெரியாதுன்னு சொல்லிவிட்டு நான் இந்த கலரில் போடுறேன். ஃபஸ்ட்டில் நாலு மணி பூ தான் போடணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் நாலு மணி கோக்கலாம். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ வந்து ஏழு பூ போடணும். ஒரு பூ போட்டிருக்கோம், இன்னும் ஆறு பூ போட்டுட்டு வாங்க. எந்த சைடு ஒயர் வே எந்த சைடில் ஒயரில் வேணாலும் ரெண்டு மணி கோக்கலாம். ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ஆறு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த பூ இல்லாமல் ஆறு பூ போடணும். மொத்தம் ஏழு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
நாலு மணி பூ வந்து நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை ஆறு பூ போட சொல்லியிருந்தேன். மொத்தம் ஏழு பூ போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து எந்த சைடு ஒயரில் வேணாலும் மூணு மணி கோக்கலாம், ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அதாவது ஆறு மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துருக்கேன், ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்துருக்கேன். இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். நாலு மணி பூ வந்து ஏழு பூ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஆறு மணி பூ ஒரு பூ போட்டிருக்கோம். இதே போல் இன்னும் நீங்கள் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. எந்த சைடு ஒயரில் வேணாலும் மூணு மணி கோக்கலாம், ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டு மணி கோத்த ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. இந்த ஆறு மணி பூ அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஆறு மணி பூ ஒரு பூ போட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் எட்டு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் எட்டு மணி கோத்துருக்கேன். அதில் ரெண்டு மணியை விட்டுடணும். இந்த மூணாவது மணியில் இந்த ஒயரை இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ரெண்டு மணி கோக்கணும். இன்னொரு சைடு ஒயரை அந்த ரெண்டு மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம்.
புரியுதான்னு பாருங்கள். ரெண்டாவது பூவில் தான் ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. நம்ம எப்படி திருப்பிக்கலாம். நம்ம இந்த சைடு இப்போ போட்டுக்கலாம். இதை பார்த்தே இந்த சைடு போட்டுக்கலாம். அப்புறம் இப்போ அதே ஆறு மணி பூ தான் போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது லெஃப்ட் சைடு ஒயரை இந்த நாலாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். சாரி, லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்க சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்க ரெண்டு மணியில் இந்த ரெண்டு மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இங்கே ஒரு பூ போட்டிருக்கோம், அதுக்கடுத்து ரெண்டு பூ, அதுக்கடுத்து மூணு பூ, நாலு பூ, அஞ்சு பூ, அந்த மாதிரியே வரும். இப்போ ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பூ போட்டிருக்கோம், இப்போ ரெண்டு பூ போட்டிருக்கோம். அடுத்த லைனில் மூணு பூ, அதுக்கடுத்த லைனில் நாலு பூ, அதுக்கடுத்த லைனில் அஞ்சு பூ வரும். அஞ்சு பூ ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் மூணாவது லைனில் நான் வந்து சொல்கிறேன். மூணாவது லைனில் மூணு பூ போடணும். நாலாவது பூ போடும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இங்கே ரெண்டு பூ போட்டிருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்த லைனில் மூணு பூ போடணும். அதுக்கடுத்த லைனில் நாலு பூ போடணும். அதுக்கடுத்த லைனில் அஞ்சு பூ போடணும். அஞ்சு பூ ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு பூ எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி போடணும். இப்போ நம்ம போட்டோம் இல்லைங்களா, தனியாக இந்த மாதிரி போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ஒரு பூ போட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு ஒயர்லேயே நம்ம ஒரு பூ போட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு பூ, இதில் ஒரு பூ வரும். அப்போ மூணு பூ வரும். நாலாவது பூ போடும்போதும் இந்த ஒரு ஒயரில் இப்போ நான் போடுறேன் அதே போல் ஒரு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு பூலேயும் மூணு பூ போடணும். மூணு மணிலேயும் மூணு பூ போடணும். கொஞ்சம் இந்த இடம் கவனமாக பாருங்கள். ஆறு மணி கோக்கணும். ஆறு மணி கோத்திருக்கேன். ரைட் சைடு ஒயரில் ஆறு மணி கோத்திருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கோத்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த நாலு மணியை விட்டுடணும். அதாவது இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போடுறோம். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த மணியில் ஒரு பூ போடணும், இந்த மணியில் ஒரு பூ போடணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். இந்த மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். அதில் ஒரு மணியை விட்டுட்டு ரெண்டு மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் இந்த சைடு பூவும் போடணும்.
நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல இந்த டபுள் பீட்ஸ் இருந்தாலும் கோத்துக்கலாம். மூணு மணியில் ஒரு மணி சிங்கிள் மணி கோக்கணும். இந்த டபுள் பீட்ஸ் இருந்தால் இது இது ஒரு மணி கோத்துக்குங்க. நிறைய இருக்கும், அதை இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டு மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயர் கீழே இருக்க ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு மணிலையும் இந்த சைடில் இருக்க ரெண்டு மணியும் சேர்க்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் தான் போட்டுட்டு வரணும். இந்த லாஸ்ட்டு பூ வரும்போது ஆறு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைன் புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் அதுக்கு அடுத்த லைனில் நாலு பூ, அதுக்கு அடுத்த லைனில் அஞ்சு பூ, அஞ்சு பூ வந்து ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அஞ்சு மணி பூ ரெண்டு லைன் போட சொல்லியிருந்தேன், இன்னொரு லைனும் போட்டுருங்க. மூணு லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. இந்த சைட்லேருந்து இப்படி போட்டுட்டு வாங்க. மூணு லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.